மீனராசிக்கு இந்த 2026க்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. மீனராசிக்காரங்களை கவனிச்சிங்க அப்படின்னா இந்த வருடம் ஏழரை சனி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வந்து ஜம்முன்னு ஜங்குன்னு வந்து உட்கார்றாரு. இந்த சனி பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்துக்கு வராரு. இது எப்படிங்க செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனராசிக்காரங்க இந்த முக்கியமாக நீங்கள் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில விஷயத்தில் நீங்கள் தாராளமாக நல்லா ப்ளே பண்ணலாம். என்ன மாதிரியான விஷயங்கள் நல்லா இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். 10ஆம் இடம் 4ஆம் இடம் பரிவர்த்தனை செய்கிறார். உங்களோட ராசிநாதனும் அது உங்களுடைய 4ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க. அதனால 4 7 அது மட்டும் இல்லை, 1 4 7 10 எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு லிங்க் ஆகுது. இந்த இது லிங்க் வந்து எதுக்கு முக்கியம்னா கேந்திர யோகம்னு பேர். இந்த கேந்திர யோகம் என்னத்தை கொடுக்கும்னா வம்ச அபிவிருத்தியை தரும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை கொடுக்கும், குழந்தை இல்லாதவங்க குழந்தையை கொடுக்கும். அல்லது குழந்தைக்கு உங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகாம இருக்குன்னா கல்யாணத்தை கூட்டி வைக்கும். அல்லது உங்களை பையனுக்கோ பொண்ணுக்கோ குழந்தை பிறக்காம இருக்கா அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அல்லது உங்க பேரனுக்கோ பேத்திக்கோ திருமணம் ஆகாமல் போகுது, இல்லை அவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், அது நடக்கும். உங்களுடைய ஒரு ஜெனரேஷன் அடுத்த ஜெனரேஷனுக்கான ஒரு நல்ல ஒரு பாதையை அடித்தளத்தை ஏற்படுத்தி வைப்பது வம்ச அபிவிருத்தி. அதற்கு அந்த கேந்திர யோகம் ஒரு பக்கபலமாக இருக்கு. அது மிக மிக முக்கியமா இருக்குங்க. அந்த கேந்திர யோகம் யோகமா இருக்குங்க மீன ராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா குரு பகவானை சொல்லணும். குரு பகவான் உங்களுடைய 4ஆம் பாவத்தில் இருக்கார். அது முன்னாடியே சொன்னேன். அவர் தான் உங்களுடைய ராசிநாதன். அவர் மூலமா என்ன செய்யறாருன்னா மார்ச் மாசம் 26ஆம் தேதி 5ஆம் பாவத்துக்கு வந்துடுறாரு. 5ஆம் பாவத்துக்கு வரட்டும் சாமி, எனக்கு என்ன நன்மைன்னா அவருடைய பார்வை பயங்கரமா இருக்கு. விசேஷ பார்வை உங்களை பார்க்கிறார். தன்னம்பிக்கையா செயல்பட போறீங்க. இந்த 2026 முழுவதும் நீங்க அப்படியே தன்னம்பிக்கை செயல்திறன் முழுவதையும் வெளிப்படுத்த போறீங்க. நீங்க வந்து ஏற்கனவே எவ்வளவு தூரம் நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்க உங்களுடைய வெகுமதி, உங்களுடைய கௌரவம், உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டிருக்கீங்களோ அதை விட இரட்டிப்பு 3 மடங்கு அதிகமானபடியான செயல்திறன், இந்த 3xல வேலை செஞ்சுட்டு இருக்கப்பான்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க வேலை செய்ய போறீங்க. அந்த அளவுக்கு வருமானம் வருமா, அந்த அளவுக்கு பொருளாதாரம் உயருமா, அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு தான் வந்து இந்த குரு 5ல போறது உங்களுக்கு யோக பலன். ஒரு பக்கம் ஜென்மத்திலே சனி பகவான் இருக்காரே, கவலையே படாதீங்க. அதாவது இந்த பொங்கு சனி மங்கு சனி, ஃபர்ஸ்ட் வரக்கூடியது மங்கு சனி வாழ்நாளில், ரெண்டாவது தடவை வரக்கூடியது பொங்கு சனி, மூணாவது தடவை வந்தாருன்னா போக்கு சனி, நாலாவது தடவை வந்தாதான் அது மரண சனின்னு பேர். அதனால எந்த பாவத்தில் இருக்கீங்கிறத கவனிச்சுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா திருநள்ளாருக்கு நிச்சயமா சனிக்கிழமையில ஒரு தடவை போயிட்டு வாங்க. நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுவதும் யோக பலனை தரும். அதே மாதிரி வாராகியம்மன் வழிபாடு செய்யுங்க. இரண்டாம் அதிபதி உங்களுக்கு செவ்வாய் இல்லைங்களா, அவர் வந்து இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே 10ஆம் இடத்துல போறாரு. அதனால வாராகியம்மன் ரொம்ப நல்லதுங்க. அதாவது செவ்வாய் பகவான் தான் 9ஆம் பாவத்துக்கும் தெய்வ வழிபாட்டுக்கு வெற்றியை தரக்கூடியவர். அதனால செவ்வாய் ஆதிக்கம் இருந்தாலே பூமி சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. இடம் வாங்குவதற்கு நல்ல யோக பலனை உண்டு இந்த வருடத்துல. அதே மாதிரி புதிய இடம் வாங்கியிருக்கீங்க, அதுல ஏதாவது வீடு கட்டணும்னா நிச்சயமா கட்டுவீங்க. சொந்த வீடு கட்டுவதற்கு ஒரு யோக பலன்கள் உண்டாகிறது. அமோக நல்ல வளர்ச்சிகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல கண் சார்ந்த சில உபாதைகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா பிளட் ரிலேட்டடான சில உடல் உபாதை உங்களுக்கோ குடும்பத்திலேயே இருக்கோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. பிரதோஷ தினம் சிவபெருமானுக்கு வில்வ மலர்கள், திருதலம் திருகுணாகாரம் திரிநேத்திரம் ச திரியாயுதம் திரி ஜென்ம பாப சம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உண்டான அந்த மந்திரத்தை சொல்லி அந்த வில்வத்தை சாத்தி அர்ச்சனை செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன்கள், யோக பலன்களும் இஷ்ட தெய்வ குல தெய்வ வழிபாடும் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமஹ.